ஈரோட்டில் சூரம்பட்டி அணைக்கட்டில் ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியை அமைச்சர் முத்துசாமி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி பேட்டியின் போது தெரிவித்ததாவது: மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதில் கொள்கை ரீதியாக திமுகவுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனாலும் நடைமுறையில் ஒரே நாளில் மதுக்கடைகளை மூடினால் பிரச்சனை ஏற்படும். படிப்படியாக மதுக்கடைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் படிப்படியாக மதுக்கடைகளை குறைக்கும் எண்ணம் அரசுக்கு உள்ளது. கண்டிப்பாக செய்வோம். மது விற்பனையை அதிகரிப்பதிலேயே தமிழக அரசு அக்கறையாக உள்ளது என்று தவறான தகவல் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. மது அருந்துவோருக்கு அப்பழக்கத்திலிருந்து அவர்கள் விடுபட விழிப்புணர்வு ஆலோசனை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அகில இந்திய அளவில் மதுக்கடைகளை மூடுவதற்கு முன்வந்தால் இங்கும் மதுக்கடைகளை மூட மாநில அரசு தயாராக உள்ளது. மதுக்கடைகளை மூடுவது குறித்து கணக்கெடுப்பு எடுத்து வருகின்றோம். விரைவில் பட்டியலை தெரியப்படுத்துவோம். கீழ்பவானி வாய்க்காலில் திருட்டுத்தனமாக தண்ணீர் எடுப்பதை தடுக்க கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். வீட்டு மனைகள் வரைமுறைப்படுத்த போதுமான அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. உதயநிதி துணை முதல்வராகும் விஷயத்தில் முதலமைச்சர் சொல்வதுதான் முடிவு. இவ்வாறு அமைச்சர் முத்துசாமி தனது பேட்டியில் தெரிவித்தார்.
இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 12 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த குளத்தை அங்கே இருக்கிற ஆகாய தாமரையை சுத்தம் செய்வதற்காக ஈரோடை அமைப்பின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இன்றைக்கு அவர்கள் பணியை துவக்கி இருக்கிறார்கள். விரைவாக அந்த பணியை முடிக்க இருக்கிறார்கள். அந்த 12 ஏக்கர் முழுவதும் ஆகாய தாமரையாகத்தான் இருக்கிறது. எனவே அத்தனையும் சுத்தம் செய்வதற்கு ஈரோடை அமைப்பு முன் வந்து அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கொள்கை ரீதியாக திமுகவுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஏற்கனவே இது சொன்னது தான். ஆனால் நடைமுறையில் அதை நம்ம செய்யறதுங்கிறது ஒன் டேயில் பண்ணோம்னா என்ன ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் படிப்படியாக இதை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 500 கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த கணக்கு எடுக்கிற பொழுது இப்போ சில நேரத்தில் என்னன்னாக்க சேல்ஸ் குறைஞ்சிருக்கான்னு செக் பண்ணுறாங்க, இப்போ கவர்மெண்ட் சேல் பண்ணுறதுல தான் அக்கறையாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தவறான ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அது எதுக்காக அதை கவனிக்கிறாங்கன்னா, வேறு ஏதாவது தவறாகி வேறு இடத்துக்கு மாற்றி செல்லுகிற ஒரு இல்லீகல் இது வருதா, இதை செக் பண்ணுறதுக்கு அது ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. எனவே அந்த வகையில் தான் இருக்கிறதை ஒழிய திராவிட முன்னேற்ற கழகம் தளபதியினுடைய எண்ணமும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், கண்டிப்பாக படிப்படியாக இதை குறைத்தே ஆக வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் திடீரென்று ஒரே நாளில் செய்தால் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற காரணத்தால் தான் ஒவ்வொரு இடமாக பேசி அதை மூடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்ததுனாக்க அதை நாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
அதான் உங்கள் எம்பிஸ் 40 எம்பிஸ் அங்கே
இல்லை, அதெல்லாம் முதல்லயே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறது. நம்ம வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ண இதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து எலெக்ஷன்லேயே நம்ம சொல்லியிருக்கோம். தலைவர் அவர்கள் வந்த பின்னாடி ஒவ்வொரு ஆய்வுலையும் எந்தெந்த இடத்த நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்கன்னு எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரி இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது திருட்டுத்தனமாக எடுப்பதை, அது மாதிரி இண்டஸ்ட்ரிக்காக இது மாதிரி எடுக்கிறத கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தண்ணீர் வந்து போதிய அளவுக்கு விட்டுருக்கு. ஆனால் மழையே இல்லாத காரணத்தால் அந்த கடமடைக்கு சில இடத்துல கொண்டு போகிறது சிரமமாக இருக்குது. அதை வந்து அதிகாரிகள் தினம்தோறும் காலையிலிருந்து நைட்டு வரலும் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரி நடவடிக்கை அது எடுக்கப்படும். இது வந்து இந்த கட்சியினுடைய தலைவர் அவர், எங்கள் இதனுடைய முதலமைச்சர், அவர் சொல்கிறது தான் 100% எல்லாரும்.
வழிமொழிகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம், அதனால் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான்.